நான்கு Sooriyan F M நாடு முழுவதும் உடன் செய்தி, உண்மை தகவல், நடுநிலை தவறாமல் Sooriyan FM செய்திகள்.
Sooriyan செய்திகள்.
Sooriyan FM செய்திகள்.
வாசிப்போர் மனோபிரியா வாமதேவன்.
சுல்தான் அசார்டீன், செய்தி ஆசிரியர் பிரசாந்தினி தேவமூர்த்தி.
முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan FM தலைப்புச் செய்திகள்.
யாழ்ப்பாணம் அல்லைப்பட்டியில் துப்பாக்கிச் சூடு, பதினேழு வயது இளைஞன் உயிரிழப்பு, இரண்டு பேர் கைதாகியுள்ளனர். இந்தியா மற்றும் பாகிஸ்தானுக்கிடையேயான உலகக்கிண்ண கிரிக்கெட் போட்டி சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி. திட்டமிட்டபடி போட்டிகளை நடாத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இலங்கை மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு இடையேயான இருபத்தேழாவது அமர்வு நாளை மறுதினம் கொழும்பில் நடைபெறவுள்ளது. நாட்டில் புற்றுநோயினால் நாளொன்றுக்கு சுமார் நாற்பது பேர் வரை உயிரிழப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. வன்முறைகள் மற்றும் மோதல்களினால் ஆஸ்திரேலியா பேரழிவுக்கு உள்ளாகியுள்ளதாக அந்த நாட்டு பிரதமர் கவலை வெளியிட்டுள்ளார்.
உள்நாட்டுச் செய்திகள்.
யாழ்ப்பாணம் அல்லைப்பட்டி பகுதியில் கட்டளையை மீறி பயணித்த சிற்றூர்தியின் மீது காவல்துறையினர் நடத்திய துப்பாக்கி பிரயோகத்தில் பதினேழு வயது இளைஞன் உயிரிழந்தார். சம்பவத்தில் குறித்த சிற்றூர்தியின் சாரதியே உயிரிழந்ததாக காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. உயிரிழந்த இளைஞனின் உடலம் யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ளது. அல்லைப்பட்டி வழியாக இன்று அதிகாலை சந்தேகத்திற்கிடமான முறையில் பயணித்த வாகனம் ஒன்றை நிறுத்துமாறு காவல்துறையினர் கட்டளையிட்டுள்ளனர். எனினும் கட்டளையை மீறி குறித்த வாகனம் மண்டைத்தீவு நோக்கி பயணித்துள்ளது. இதன்போது மண்டைத்தீவு பகுதியில் கடமையில் ஈடுபட்ட ஊர்காவல்துறை காவல் நிலைய பொறுப்பதிகாரிக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளது. கிடைத்த தகவலுக்கு அமைய குறித்த வாகனத்தை நிறுத்துமாறு காவல் நிலைய பொறுப்பதிகாரியும் கட்டளையிட்டுள்ளார். எனினும் அதனையும் மீறி அந்த சிற்றூர்தி பயணிக்க முயற்சித்துள்ளது. இதன்போது அதன் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டதாக காவல்துறை கூறுகின்றது. துப்பாக்கி பிரயோகத்தில் காயமடைந்த வாகன சாரதி யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னரே உயிரிழந்தார். வட்டுக்கோட்டை பகுதியைச் சேர்ந்த பதினேழு வயதான இளைஞனே சம்பவத்தில் உயிரிழந்ததாக காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. சம்பவத்தின் போது குறித்த வாகனத்தில் பயணித்த மேலும் இரண்டு பேர் ஊர்காவற்துறை காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
முருகல் நிலைக்கு உட்பட்டிருந்த சர்வதேச கிரிக்கெட் பேரவையின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபதுக்கு இருபது உலக கிண்ணத்தின் இந்திய பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான போட்டி திட்டமிட்டபடி நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த போட்டியை கொழும்பில் நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலதிக தகவல்களை எமது விளையாட்டுச் செய்தியில் எதிர்பாருங்கள்.
இலங்கை மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் ஆகியவற்றின் கூட்டு ஆணைக்குழுவின் இருபத்தி ஏழாவது அமர்வு நாளை மறுதினம் கொழும்பில் நடைபெறவுள்ளது. வெளிவிவகார அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த உயர்மட்ட அமர்வு நிர்வாகம், மனித உரிமைகள், வர்த்தகம் மற்றும் பிராந்திய முன்னுரிமைகள் போன்றவற்றை வலுப்படுத்த உதவும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இந்த அமர்விற்காக நாட்டிற்கு வருகை தரும் ஐரோப்பிய ஒன்றிய தூதுக்குழு இலங்கையின் சிரேஷ்ட அரசியல் பிரமுகர்களை சந்தித்து கூட்டு அணுகுமுறைகள் மற்றும் தற்போதைய கூட்டாண்மையை வலுப்படுத்துவதற்கான உறுதியான அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து விவாதிக்கும் என வெளிவிவகார அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
நாட்டில் புற்றுநோயினால் நாளொன்றுக்கு சுமார் நாற்பது பேர் வரை உயிரிழக்கும் நிலை ஏற்பட்டுள்ளதாக சுகாதார பிரதி அமைச்சர் ஹங்சக விஜயமுனி தெரிவித்துள்ளார். கொழும்பு தேசிய மருத்துவமனையின் வெளிநோயாளர் பிரிவில் ஸ்தாபிக்கப்பட்டுள்ள புற்றுநோயை முன்கூட்டியே கண்டறியும் புதிய மத்திய நிலையத்தை திறந்து வைக்கும் நிகழ்விலேயே அவர் இதனை குறிப்பிட்டார். இதன்போது புற்றுநோயாளிகளின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாக சுட்டிக்காட்டிய அவர், தினமும் சுமார் நூறு புதிய புற்றுநோயாளிகள் பதிவு பதிவாவதாக கூறினார். இவர்களில் பெரும்பாலான நோயாளர்கள் புற்றுநோய் முற்றிய நிலையிலேயே அடையாளம் காணப்படுவதாக சுகாதார பிரதி அமைச்சர் ஹங்சக விஜயமுனி சுட்டிக்காட்டியுள்ளார்.
ஜனாதிபதியுடன் சந்திப்பு நடத்தப்படும் வரை தாம் தொடர்ந்தும் போராட்டத்தில் ஈடுபடவுள்ளதாக கரைவலை கடற்றொழிலாளர்கள் தெரிவித்துள்ளனர். கடற்றொழில் நடவடிக்கைகளுக்கு இயந்திரங்களை பயன்படுத்துவதற்கு அரசாங்கம் எதிர்ப்பு தெரிவித்தமைக்கு எதிராக கரைவலை மீன்பிடி தொழிலில் ஈடுபடும் கடற்றொழிலாளர்கள் சுமார் ஆறு நாட்களாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்பாக அமைதி வழி போராட்டத்தில் அவர்கள் ஈடுபட்டுள்ளனர். எவ்வித அரசியல் தலையீடுமின்றி ஜனாதிபதி தமக்கான தீர்வை பெற்றுத்தர வேண்டும் என போராட்டத்தில் ஈடுபட்ட கடற்றொழிலாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள கடற்றொழிலாளர்களுக்கும் ஜனாதிபதி ஒருங்கிணைப்பு செயலாளருக்கும் இடையில் நேற்று சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. எனினும் இந்த சந்திப்பின் போது மேற்கொள்ளப்பட்ட கலந்துரையாடல் பயனளிக்கவில்லை என குறிப்பிடப்படுகின்றது.
வாழ்க்கை நடைமுறையில் ஏற்பட்ட மாற்றங்களே நீரிழிவு நோய் அதிகரிப்பதற்கான மிக முக்கிய காரணம் என ஆய்வொன்றில் தெரியவந்துள்ளது. நீரிழிவு நோய் தொடர்பில் யாழ்ப்பாணத்தில் ஊடக சந்திப்பை நடத்திய யாழ்ப்பாண போதனா மருத்துவமனையின் நீரிழிவு நோய் தொடர்பான மருத்துவ நிபுணர் எம் அரவிந்தன் இதனை தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் நீரிழிவு நோய் தொடர்பான ஆரம்பகட்ட பரிசோதனைகளை அனைவரும் மேற்கொள்ள வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
மூன்று வீதமாகத்தான் நீரிழிவின் தாக்கம் இருந்தது எண்பதுகளில் மேற்கொள் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வில். ஆனால் மிக அண்மைய ஆய்வின்படி ஏறக்குறைய முப்பது சதவீதமானவர்களுக்கு கொழும்பு மாவட்டத்தில் நீரிழிவு நோயின் தாக்கம் இருக்கின்றது. ஏன் வடமாகாணத்தில், குறிப்பாக யாழ் மாவட்டத்தில் ஏறக்குறைய இருபது தொடக்கம் இருபத்தைந்து சதவீதமானவர்களுக்கு இந்த நீரிழிவு டயபிட்டிஸ் நோய் இருக்கின்றது. எங்களுடைய வாழ்க்கை நடைமுறையில் ஏற்பட்ட மாற்றங்கள், ஆரோக்கியமற்ற உணவு பழக்க வழக்கங்கள், வித்தியாசமற்ற வாழ்க்கை முறை, அதே போல மன அழுத்தம், இவைதான் இந்த நீரிழிவு பல்கி பெறுவதற்கு மிக முக்கியமான காரணங்கள். ஆகவே இந்த தருணத்தில் நாங்கள் எங்களுடைய இளைய தலைமுறையை இதிலிருந்து மீட்டெடுக்க வேண்டிய கடப்பாடு எங்களுக்கு இருக்கின்றது.
சர்வதேச தானிய தினம் மற்றும் பிளிம்சால் தினத்தை முன்னிட்டு Sooriyan செய்திப்பிரிவு கொண்டுவரும் விசேட தொகுப்பு அடுத்து.
மண் வாசனை மாறாத ஒரு தேசத்தில் குரக்கன் கஞ்சியின் மணமும் அவித்த பயரின் வாசனையும் வீசும் வீடுகள் ஆரோக்கியத்தின் ஆணிவேர்கள். இதற்கமைய ஆண்டுதோறும் பிப்ரவரி மாதம் பத்தாம் திகதி கடைபிடிக்கப்படும் உலக தானிய தினம் வெறும் ஒரு நாள் நிகழ்வு மாத்திரமல்ல. முன்னோர்கள் எமக்கு விட்டுச் சென்ற உணவே மருந்து எனும் பாரம்பரியத்தை மீள நினைவுபடுத்தும் ஒரு தருணமாகும். கோதுமை, உளுந்து, கொண்டை கடலை, திணை, சாமை, கொள்ளு, எள்ளு உள்ளிட்ட தானியங்கள் வலிமையின் ரகசியமாகவும் நீரிழிவு போன்ற நோய்களுக்கு மருந்தாகவும் இந்த தானியங்கள் திகழ்கின்றன. இரத்த சோகை மற்றும் ஊட்டச்சத்து குறைபாடுகளை தடுக்கின்றன. நவீன காலத்தில் துரித உணவுகளுக்கு அடிமையாகிவிட்ட சந்ததியினருக்கு இந்த தானியங்களை மீண்டும் அறிமுகப்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கின்றோம் என்பதையே இன்றைய நாள் உணர்த்துகிறது. இது இவ்வாறு இருக்க இன்றைய தினமே பிளிம்சால் தினமும் கடைபிடிக்கப்படுகிறது. ஒரு காலத்தில் அதிக லாபத்தை ஈட்டுவதற்காக கப்பல் உரிமையாளர்கள் சரக்குகளை அளவுக்கு அதிகமாக ஏற்றி கப்பல்களை மிதக்கும் சவப்பெட்டிகளாக மாற்றினர். இந்த அவல நிலையை மாற்றி மாலுமிகளின் வாழ்வில் ஒளியேற்றிய சாமுவேல் பிளிம்சால் என்பவரின் நினைவாகவே இந்த பிளிம்சால் தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. கப்பலின் பக்கவாட்டில் வரையறுக்கப்பட்டிருக்கும் அந்த சிறிய கிடைமட்ட கோடு வெறும் அடையாளமல்ல, அது மாலுமிகளின் உயிர் நாடியாக பார்க்கப்படுகிறது. ஒரு கப்பல் எவ்வளவு தூரம் தண்ணீரில் மூழ்கலாம் என்பதை குறிக்கும் இந்த எல்லைக்கோடே பிளிம்சால் கோடாகும். ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தி ஆறாம் ஆண்டு பிரிட்டிஷ் நாடாளுமன்றத்தில் இதற்காக போராடிய சாமுவேல் பிளிம்சால் மனித உயிர்களை விட லாபம் பெரிதல்ல என்பதை உலகிற்கு உரக்க கூறினார். அதன் விளைவாக உருவானதே இந்த பிளிம்சால் கோடு. பிளிம்சால் ஏற்படுத்திய குறித்த சட்டம் இல்லை என்றால் இன்றும் எத்தனையோ குடும்பங்கள் தம் உறவுகளை கடலுக்கு பலி கொடுக்க வேண்டியிருந்திருக்கும். இன்று தொழில்நுட்பம் வளர்ச்சி அடைந்துள்ள போதிலும் வளர்ச்சி என்பது மனித உயிர்களின் பாதுகாப்பில் இருக்க வேண்டுமே தவிர அழிவில் இருக்கக்கூடாது என்பதையே பிளிம்சால் தினம் நமக்கு உணர்த்துகிறது.
நாட்டில் இருபத்தைந்து மாவட்டங்களைச் சேர்ந்த முன்னூறு மாணவர்களுக்கு இந்திய அரசின் மகாத்மா காந்தி புலமை பரிசில் வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. இந்த புலமை பரிசில் திட்டத்தின் கீழ் தெரிவு செய்யப்பட்டுள்ள மாணவர்களுக்கு மாதாந்தம் இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் வழங்கப்படும் என இந்திய உயர்ஸ்தானிகரகம் விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனைத் தவிர பொறியியல், தொழில்நுட்பம், கலை, அறிவியல் மற்றும் உள்நாட்டு மருத்துவம் போன்ற துறைகளை சார்ந்தவர்களுக்கும் இந்திய அரசு உதவித்தொகைகளை வழங்குவதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள்.
வன்முறைகள் மற்றும் மோதல்களினால் ஆஸ்திரேலியா பேரழிவுக்கு உள்ளாகியுள்ளதாக அந்நாட்டு பிரதமர் அந்தனி அல்பன்ஸ் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலிய ஜனாதிபதி ஆஸ்திரேலியாவுக்கு விஜயம் செய்துள்ளமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து அங்குள்ள மக்கள் பாரிய அளவிலான போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றனர். இதன்போது காவல்துறையினருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே மோதல்களும் இடம்பெற்றுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. போராட்டத்தில் ஈடுபட்ட இருபத்தேழு பேரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். இதனையடுத்தே வன்முறைகள் மற்றும் மோதல்களினால் ஏற்படும் பேரழிவுகள் தொடர்பில் ஆஸ்திரேலிய பிரதமர் கருத்து தெரிவித்துள்ளார். இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
உலக சந்தையில் இன்றைய தினமும் தங்கத்தின் விலை அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. இதற்கமைய இன்றைய தினம் ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை ஐயாயிரத்து இருபது அமெரிக்க டாலராக பதிவாகியுள்ளது. அத்துடன் உலக சந்தையில் வெள்ளியின் விலையிலும் இன்று அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளது. அதன்படி வெள்ளியின் விலை எண்பத்து ஒன்று தசம் மூன்று ஆறு அமெரிக்க டாலராக பதிவாகியுள்ளது. இந்த நிலையில் இலங்கையிலும் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையில் மாற்றங்கள் ஏற்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
சர்வதேச கிரிக்கெட் பேரவையின் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆறு இருபதுக்கு இருபது உலகக்கிண்ண போட்டிகளில் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான போட்டி திட்டமிட்டபடி நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச கிரிக்கெட் பேரவை, பாகிஸ்தான் கிரிக்கெட் சபை, பங்களாதேஷ் கிரிக்கெட் சபை ஆகியவற்றுக்கிடையிலான உடன்பாடு மற்றும் இலங்கையின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, பாகிஸ்தானின் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் ஆகியோருக்கு இடையிலான ராஜதந்திர கலந்துரையாடல் என்பன இதற்கு வழிவகுத்துள்ளன. இதன் அடிப்படையில் இந்திய அணியுடன் எதிர்வரும் பதினைந்தாம் தேதி கொழும்பில் நடைபெறவுள்ள இருபதுக்கு இருபது உலகக்கிண்ண போட்டியில் பங்கேற்கவுள்ளதாக பாகிஸ்தான் கிரிக்கெட் சபை இஸ்லாமாபாத்தில் அறிவித்திருந்தது. இதற்கான அனுமதியை பாகிஸ்தானிய பிரதமர் தமக்கு வழங்கியுள்ளதாகவும் பாகிஸ்தான் கிரிக்கெட் சபை குறிப்பிட்டுள்ளது. இதற்கிடையில் பாகிஸ்தான் அணி இலங்கையில் நடைபெறும் இந்திய அணியுடனான போட்டியில் பங்கேற்க உள்ளமை தொடர்பில் இலங்கையின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பாகிஸ்தான் பிரதமருக்கு நன்றி தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தமது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் தனது நன்றியை குறிப்பிட்டிருக்கிறார். கொழும்பில் நடைபெறவுள்ள இந்தியா பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட இந்த போட்டி திட்டமிட்டபடி நடைபெறும் என்பதில் மிக்க மகிழ்ச்சி என ஜனாதிபதி தனது எக்ஸ் பதிவில் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் இருபதுக்கு இருபது உலகக்கிண்ண தொடரில் பங்கேற்காமைக்காக பங்களாதேஷ் கிரிக்கெட் சபைக்கு எதிராக எவ்வித நிதி அல்லது விளையாட்டு ரீதியான அபராதங்களும் விதிக்கப்படாது என இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. முன்னதாக இருபதுக்கு இருபது உலக கிண்ணத்தில் பங்களாதேஷ் அணி பங்கேற்காமை தொடர்பான சிக்கல்களை தீர்க்கும் வகையில் சர்வதேச கிரிக்கெட் பேரவை, பாகிஸ்தான் கிரிக்கெட் சபை மற்றும் பங்களாதேஷ் கிரிக்கெட் சபை ஆகியவற்றுக்கிடையே ஆக்கப்பூர்வமான பேச்சுவார்த்தை ஒன்று இடம்பெற்றுள்ளது. இதன்போதே இந்த உடன்படிக்கை எட்டப்பட்டுள்ளதாக சர்வதேச கிரிக்கெட் பேரவை அறிவித்திருக்கிறது. அத்துடன் பங்களாதேஷின் கிரிக்கெட் ஆர்வத்தை ஊக்குவிக்கும் வகையில் இரண்டாயிரத்து இருபத்தெட்டு முதல் இரண்டாயிரத்து முப்பத்தோராம் ஆண்டுக்குள் ஒரு முக்கிய கிரிக்கெட் தொடரை நடத்தும் வாய்ப்பு அந்த நாட்டுக்கு வழங்கப்படும் என இதன்போது உறுதியளிக்கப்பட்டுள்ளது. பங்களாதேஷ் கிரிக்கெட் சபை தனது தரப்பு நியாயங்களுக்காக சர்வதேச கிரிக்கெட் பேரவையின் சர்ச்சைகளை தீர்க்கும் குழுவை அணுகும் உரிமை தொடரும் என்பதும் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. இருநூறு மில்லியனுக்கும் அதிகமான ரசிகர்களை கொண்ட பங்களாதேஷ் உலக கிரிக்கெட்டில் ஒரு தவிர்க்க முடியாத நாடு என்பதையும் அந்த நாட்டின் வளர்ச்சிக்கு தொடர்ந்து ஆதரவு வழங்கப்படும் என்பதையும் சர்வதேச கிரிக்கெட் பேரவை மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளது. அத்துடன் பங்களாதேஷ் உலகக்கிண்ண தொடரில் இல்லாமை வருத்தத்திற்குரியது என சர்வதேச கிரிக்கெட் பேரவையின் தலைமை நிர்வாகி சஞ்சோக் குப்தா தெரிவித்துள்ளார். அந்த நாட்டின் கிரிக்கெட் வளர்ச்சிக்கு தமது பேரவை என்றும் ஆதரவாக இருக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை குறித்த பேச்சுவார்த்தை தென்னாசிய கிரிக்கெட் சூழலில் நிலவிய பதற்றத்தை தணிக்கும் ஒரு முயற்சியாக பார்க்கப்படுகிறது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
யாழ்ப்பாணம் அல்லைப்பிட்டியில் துப்பாக்கிச் சூடு, பதினேழு வயது இளைஞன் உயிரிழப்பு, இரண்டு பேர் கைதாகியுள்ளனர். இந்தியா மற்றும் பாகிஸ்தானுக்கு இடையிலான உலகக்கிண்ண கிரிக்கெட் போட்டி சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி, திட்டமிட்டபடி போட்டிகளை நடாத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இலங்கை மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு இடையிலான இருபத்தி ஏழாவது அமர்வு நாளை மறுதினம் கொழும்பில் நடைபெறவுள்ளது. நாட்டில் புற்றுநோயினால் நாளொன்றுக்கு சுமார் நாற்பது பேர் வரை உயிரிழப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. வன்முறைகள் மற்றும் மோதல்களினால் ஆஸ்திரேலியா பேரழிவிற்கு உள்ளாகியுள்ளதாக அந்த நாட்டு பிரதமர் கவலை வெளியிட்டுள்ளார்.
இத்துடன் சூரியனின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை மதிய